Good morning Mrs Jeyanthi அக்கா. நீங்கள் எங்களோட முன்பள்ளிக்கு பல்வேறு வகையிலையும் உதவி செஞ்சுருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எங்களோட ப்ரீ ஸ்கூல் வாஷ்ரூம் ஒன்றும் இல்லாத நிலையில் இருந்துச்சு.
நம சிவாய.
வாஷ்ரூம்க்கான வாஷ்ரூமை கட்டி கொடுத்துருக்குறீங்க.
நம சிவாய.
அது மட்டும் இல்லாமல் இந்த முறை எங்களோட நர்சரிக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கான அவ்வளோ உதவியும் செஞ்சுருக்கிறீங்க.
நம சிவாய.
எங்களோட பேரண்ட்ஸுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வச்சதுலேருந்து, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்ததுலேருந்து எல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதுக்காக நாங்கள் உங்களுக்கு எங்களது நன்றிகள் தெரிவித்து கொள்கிறோம். அதோட எதிர்வரும் 20ஆம் தேதி வரப்போகின்ற தீபாவளி வாழ்த்துக்களையும் எங்களது முன்பள்ளி சார்பாகவும் பெற்றோர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் மேலும் சீரும் சிறப்புடனும் வாழ வேண்டும். இது போன்ற பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும் என கூறிக்கொள்வதோடு எங்களது பிள்ளைகள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். Say thank you all of you. Thank you me. Thank you me.
Parvati ராஜா பரம்பொருள் தேவா பாடி வருகிறேன். பாத யாத்திரை உன்னை காணவே உருகி வருகிறேன். வாமதேவனே மகாதேவா, உலகையாளும் ஈஸ்வரனே, உலகநாயக உமாபதியே, நித்தமும் உன்னை நினைத்துத்தான் நேராய் காண வருகின்றேன். மூல தெய்வம் நீயையா, நீலகண்டனும் நீயையா, நிம்மதி தேடி வருகின்றேன் திருக்கேதீச்சரத்தை அடையவே, தீச்சரத்தை அடையவே.
ஆசையாய் பாடி வருகின்றேன் வால்மீகி முனிவர் தவமிருந்து உன்னருள் பெற்ற நகுலேச்சரம் நானும் வருகின்றேன். நடையாக நாதனை கண்டு செல்லவே நாட்களும் நானும் தவமிருந்தேன். நல்லவை மட்டுமே நடந்ததுவே. நடராஜா நடராஜா என்றேதான் நடந்து வருகிறேன் உனை காண நித்தமும் நீங்கா சதா சிவா. இலங்கையில் நான்கு இச்சரங்கள் நடையாய் நானும் வருகின்றேன். துணையாய் நீயும் வந்திடுவாய் துதித்து நானும் சென்றிடவே.